இந்த சக்கரங்களை வச்சு வழிபாடு செய்ய வழிபாடு செய்ய நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கர்மாவும் நிவர்த்தி ஆக ஆரம்பிக்கும். பொருள் ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி ஆக ஆரம்பிக்கும். இப்போ பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தா, இந்த சக்கரங்களுக்கு நம்ம உரிய முறையில் பூஜைகள் பண்ணணும். எல்லாருமே சக்கரங்களை வாங்கி கை கெட்டாத உயரத்தில் மாட்டி வச்சிடறோம், சம்மந்தமில்லாத ஒரு இடத்துல மாட்டி வச்சிடறோம். Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இன்னைக்கு பெரும்பாலான நிறுவனங்களில் ஒரு நகைக்கடையாகட்டும், துணிக்கடையாகட்டும், ஹோட்டலாகட்டும், இது மாதிரி ஒரு ஸ்டேஷனரி ஷாப் ஆகட்டும், இது மாதிரி எந்த விதமான இடங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீகம் சார்ந்த ஏதாவது ஒரு பொருள் கண்டிப்பாக அவங்ககிட்ட இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா சக்கரங்கள் வச்சு வழிபாடுகள் செய்வாங்க. இல்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸில் வந்து ஏதாவது தேங்காய் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது பொருள்கள்லாம் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அல்லது அதை சார்ந்த தாயத்தை கழுத்தில் அணிஞ்சிருக்கிறது, அல்லது மை வந்து நெத்தியில் வச்சுக்கிறது, இது மாதிரி ஏதாவது ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு பொருள் இல்லாமல் இயங்குவதே கிடையாது. காரணம் என்னன்னா, கலியுகத்தினுடைய தன்மையே என்னன்னா எதிர்மறையான எண்ணங்களுடைய வீரியம் அதிகமாக இருக்கும், நேர்மறையான எண்ணங்களுடைய வீரியம் குறைவாக இருக்கும். அப்போ எதிர்மறையான எண்ணங்கள் அதிகமாகும் போது என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய தொழிலில் முடக்கம் ஏற்படும், வியாபாரத்தில் முடக்கம் ஏற்படும், நம்ம நண்பர்கள் வந்து பகைவர்களாக மாறுவார்கள், உறவுகள் வந்து பிரிஞ்சு போகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடக்கும். இதிலிருந்து நம்மளை பாதுகாப்பு பண்ணிக்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம பயன்படுத்த போகிறோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்களில் ஒன்று இந்த Ashtalakshmi எந்திரம்னு சொல்லக்கூடியது. இந்த Ashtalakshmi எந்திரத்தினுடைய தன்மை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 8 விதமான லட்சுமிகளை வந்து உள்ளடக்கினது தான் இந்த சக்கரம். இது இதில் இருக்கக்கூடிய அச்சரங்கள், வடிவங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நம்ம அந்த காலகட்டங்கள்லேயே நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தெய்வத்துக்கு இந்த சக்கரத்தை பயன்படுத்தணும், இந்த தெய்வத்துக்கு இதுதான் சக்கரம், இந்த தெய்வத்துக்கு இதுதான் சக்கரம்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்தந்த வடிவங்களுக்கு இந்தந்த வைப்ரேஷன் உண்டு அப்படிங்கிறத அவங்க தொகுத்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம அதே மெத்தட் தான் பயன்படுத்துகிறோம். அது பேர் என்ன சொல்கிறோம், QR கோடுன்னு நம்ம சொல்கிறோம். இந்த சக்கரம் தான் QR கோடு. இப்போ நம்ம ஸ்கேன் பண்ணோம்னா எங்கேயோ இருக்கிறார், அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தருக்கு இங்கே QR கோடு ஸ்கேன் பண்ணோம்னா போய் அமௌண்ட் போய் சேருது. அதுபோல் இந்த வடிவங்கள் உள்ள சக்கரங்களை வச்சு வழிபாடு செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இந்த சக்கரங்களுக்கு உண்டான வைப்ரேஷனுக்கான அதிதேவதை இவங்க வந்து ஆகவனமாகும். இந்த சக்கரங்களை வச்சு வழிபாடு செய்ய வழிபாடு செய்ய நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கர்மாவும் நிவர்த்தி ஆக ஆரம்பிக்கும். பொருள் ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி ஆக ஆரம்பிக்கும். இப்போ பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தா, இந்த சக்கரங்களுக்கு நம்ம உரிய முறையில் பூஜைகள் பண்ணணும். எல்லாருமே சக்கரங்களை வாங்கி கை கெட்டாத உயரத்தில் மாட்டி வச்சிடறோம், சம்மந்தமில்லாத ஒரு இடத்துல மாட்டி வச்சிடறோம். ஸோ அதுக்கு விளக்கு போடுறது கிடையாது, அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சாம்பிராணி தூப்பு தீபம் காட்டுறது கிடையாது. இது மாதிரி எந்த விஷயங்களும் செய்யாதனால தான் சக்கரங்கள் நமக்கு வந்து வேலை செய்யறது கிடையாது. அற்புதமான இந்த Ashtalakshmi சக்கரம் நம்மளுடைய அந்த Athi Siddhar TV மூலமாக நம்ம வந்து அறிமுகப்படுத்துகிறோம். இதை பயன்படுத்தும் பொழுது அஷ்டலட்சுமிகளுடைய பரிபூர்ண கடாட்சம் கிடைக்கும். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்கி பயன்படுத்திக்கலாம், அல்லது நீங்களே கூட முயற்சி பண்ணலாம். Ashtalakshmi சக்கரங்கள் வந்து இல்லை முடியாத, எழுத முடியாத விஷயங்கள்லாம் கிடையாது. ஆனால் சுக்கரவாரை வரக்கூடிய நாட்களில், பரணி பூரம் பூராடம் வரக்கூடிய நட்சத்திர நாட்களில், அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு 2வது நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்லையோ, 20வது நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களையோ, இல்லை 11வது நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்லையோ வந்து நீங்கள் பயன்படுத்தணும். அல்லது ஒவ்வொரு திதிகளில் தகுந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். ஸோ பயன்படுத்த முடிஞ்சவங்க பயன்படுத்திக்குவாங்க, பயன்படுத்த முடியாதவர்கள் நம்ம Athi Siddhar TV மூலமாக கேட்டு நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.